Hey. Hmm. No. Hey, tiger. Tiger. Take it.
நம்ம ஊர் நாய்ங்களுக்கு ஒழுங்கா சோறே கிடைக்க மாட்டேங்குது. இந்த ஊர் நாய் சிக்கன் திங்குது, மட்டன் திங்குது.
Wait, I'll bring some more.
என்னென்ன நாய் குலைக்குது?
வேடிக்கை மாட்டியா? உன்னை பார்த்தாண்டா குலைக்குது.
உங்க தலையை பார்த்தா தான் அதுக்கு பிடிக்கல, அதுதான் நாய் குலைக்குது. ஐயோ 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 ஐயோ! அண்ணே, இது நம்மள கடிக்காம விடாது போல் இருக்கு. இதுக்கு ஒரு வழி பண்ணுங்க.
ம், எட்ரா விபூதிய. சீ, வாய மூடு.
ஆஹா குருவே, உங்க மகிமையே மகிமை. நாய் வாயை கட்டிட்டீங்களே, வாங்க போலாம்.
Hey, hold on. Hey.
ஆ அண்ணே, அங்க பாருங்க, நாய்க்கு சொந்தக்காரன் நம்மளை துரத்திட்டு வரான்.
அவங்கிட்ட மாட்டினா நம்மள பின்னி எடுத்துருவான். ஓடியாந்துடுறா.
ஓடியாங்க.
Hold on.
நான் இல்ல, நான் இல்ல, இவர் தான் வாயை கட்டினாரு.
Don't run. Hey. No.
எனக்கு தெரியவே தெரியாது.
Hey, stop. Hey, tunggu, tunggu.
ஐயோ, சிங்கப்பூர்ல வந்துமா உதவாங்கன்னு.
Hey, hold on, man. Hey.
ஐயோ
Hey, hold on. Hey, hold on.
ஐயோ ஐயோ.
Hey. Hey, stop. Hey, what?
பார்த்தா தமிழ் ஆளுங்க மாதிரி இருக்கீங்க. இந்த ஆளோட என்ன சண்டை? What's matter?
Mereka ikat mulut anjing saya. Kalau boleh ikat mulut istri saya, saya beri kamu uang.
அவர் வீட்டு நாய் வாயை நீங்க கட்டிட்டு வந்துட்டீங்களா? எவ்வளவு பணம் வேணாலும் தரங்கிறாரு. அந்த நாய் வாயை அவுத்து விட்டுட்டு அவர் பொண்டாட்டி வாயை கட்ட சொல்றாரு.
உன் பொண்டாட்டி மட்டும் இல்ல, அது இங்கிலீஷ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ஜெர்மன் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ஜப்பான் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, தமிழ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, உலகத்தில் உள்ள எந்த மொழி பொண்டாட்டியா இருந்தாலும் பொண்டாட்டின்னு வந்துட்டாலே அவளுங்க வாயை கட்டவே முடியாது. அவளுங்க கொலைக்கிறத கொலைச்சேதான் தீர்வாளுங்க.
Brother, he says.